கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்கலான்னு வந்தால் லக்ஷ்மி டாடா மோட்டார்ஸ்க்கு இவ்வளோ பிரச்சனையா? அன்னைக்கு நாங்கள் ஷோரூம் விசிட் பண்ண உடனேயே உள்ள பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோட என்னோட பொண்ணு வந்து அங்கே இருக்க எல்லா காரையும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணா. ஸோ நான் போயிட்டு சேல்ஸ்மேன்கிட்ட உட்காந்து நிறைய நெகோஷியேட் பண்ணேன். ஸோ என் பிரதரும் ஹெல்ப் பண்ணார். இப்போ தாங்க மெயின் பிரச்சனையே. நெகோசியேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய கார் எங்கன்னு கேட்டோம். வர்றதுக்கு 20 டேஸ் ஆகும்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டோம். 20 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 டேஸ் ஆச்சு. 30 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 டேஸ் ஆச்சு. ஸோ பயங்கர பிரச்சனை சார். ஆக்சுவலி வந்து 30 டேஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு இஎம்ஐ பே பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள், அதாவது ஒரு 7 டேஸ் 8 டேஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் காரே எடுத்தோம். அது மட்டும் இல்லைங்க, காரில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சன்ரூஃபில் பிரச்சனை, செகண்ட் ஆஃப் உள்ள இன்டீரியரில் பிரச்சனை, தேர்ட் ஆஃப் கதவு டோர் லாக் பண்ணுற டிரைவர் சீட்டு டோர் லாக் பண்ணுறதுல பிரச்சனை. இதெல்லாம் விட அடிக்கடி நான் அங்கே போய் என் காரை பார்க்குறேன் பார்த்தீங்களா, இப்படி ஷைனாக என் கார் இல்லை. என் கார் ஒரு குப்பமேட்டில் ஒரு ஓரமாக பயங்கர டஸ்டடாக பார்க்கவே சகிக்காத ஒரு காராக இருந்துச்சு. ஸோ இப்படி தான் ஒரு கஸ்டமருக்கு காரை வந்து இவங்க காட்டுவாங்க போல். ஸோ அது கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓகே. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டேன்னு சொல்லி என்கிட்ட கூப்பிட்டு காமிச்சப்போ மறுபடியும் நான் அந்த பிரச்சனையை பார்க்குறேன், அது அப்படியே தான் இருக்குது. ஸோ மறுபடியும் அவங்கக்கிட்ட அதை சொல்லி என்னால் முடியலடா அப்படின்ற அளவுக்கு எல்லா ஃபார்மையும் செக் பண்ணி சைன் பண்ணி ஒரு வழியாக டெலிவரி எடுக்க வந்தால் டெலிவரி எடுக்கும்போதும் அதே பிரச்சனையில் தான் இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் முடிச்சு தரேன் முடிச்சு தரேன்னு அப்படியே தான் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் என் வண்டி ஓடி இருக்குது. ஸோ ரீசன் கேட்டால் உங்களுடைய வண்டியை சரி பண்ணுறதுக்காக தான் இத்தனை கிலோமீட்டர் போகணுன்னு எனக்கே விபூதி அடிக்கிறாங்க. சுத்தமாக அந்த டீலர் மேலே நம்பிக்கையே போன மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. போனட் ஓப்பன் பண்ணி டெலிவரிக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் பார்க்கும்போது எடுத்த வீடியோவும் இப்போ நான் வந்து டெலிவரி எடுக்கும்போது பார்த்ததும் எல்லா பொருளும் அங்கேயே இருக்கா, இன்ஜின் இருக்கா, பேட்ரி இருக்கா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லாமல் மறுபடியும், ஏன்னா ஒரு first time new car buyer எனக்கே வந்து இவ்வளோ பிரச்சனையை ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்லாம் போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது காரில் ஏகப்பட்ட பிரச்சனையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. டெலிவரி எடுக்கும்போது அப்பயும் நான் நிறைய பிரச்சனையை சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் சர்வீஸில் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றி விட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் first service, second service, third சர்வீஸான எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம காரை வந்து சரி பண்ணிடலாம். ஏன்னா நான் எல்லா ஃபுல் பேமெண்ட்டும் பே பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னை கண்டுக்கவே இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். முக்கியமாக அந்த ஷோரூமுடைய அந்த ஸ்டாஃபோடைய பிஹேவியர் சுத்தமாக பிடிக்கல. ஸோ பரவாயில்ல விடுங்க. எனிவே நல்லபடியாக கார் எடுத்துகிட்டு ஜாலியாக இனிமேல் என்ஜாய் பண்ணுறோம். நிறைய இது சம்மந்தமாக வீடியோ போட போகிறேன். மறக்காமல் எல்லோரும் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ. என்னுடைய உண்மையான ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும்.
பண்ணிக்கோங்க.
எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேராக வண்டியை டெலிவரி எடுத்த கையோட திருப்போரூர் கோயில் OMRல நாவலூர் தாண்டி பண்ணீங்கன்னா முருகர் டெம்பிள் வரும். அங்கே போயிட்டு முருகர்கிட்ட நம்மளோட கீ கொடுத்து நல்லா 1000 பிரச்சனைக்கு அப்புறம் இந்த வண்டி எடுத்திருக்கேன், எந்த பிரச்சனையும் இதுக்கப்புறம் வரக்கூடாது முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரி, இதெல்லாம் விடுங்க. என்னோட கார் எப்படி இருக்குது, இதோடைய கலர் எப்படி இருக்குது, இதோடைய லுக் எப்படி இருக்குது அப்படின்றத TATA Car use பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கார் டெலிவரிக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை சர்வீஸ். இதில் என்னென்னா சர்வீஸ் பயங்கர இஷ்யூன்றாங்க. நான் first service, second service, third service இது ரிலேட்டடாக எல்லா வீடியோவும் நான் இதில் அப்லோட் பண்ண போகிறேன். எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல், யாருக்கும் பயம் இல்லாமல், பயப்படாமல் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்ல போகிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பணம் கொடுத்து நான் கார் வாங்கியிருக்கேன். எனக்கு இது கொடுக்கறனா எல்லா உரிமையும் இருக்குது. ஸோ இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேனே தவிர இதை பற்றி நான் எந்த ஒரு அன்வான்ட் குறையும் நான் சொன்னது கிடையாது.
இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய பேசணும். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் ஃபஸ்ட்டு சர்வீஸ் பற்றி பேசணும். இதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன்.
அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.